குப்பையை தங்கமாக மாற்றக்கூடிய ஒரு உயிரினம் அறிவியலோட மேஜிக்னு சொல்றாங்க. இந்த கால பகுதிகளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். குப்ரியாவிட்டஸ் மெட்டாலிடுரன்ஸ் அப்படின்ற பாக்டீரியா பற்றிய செய்தி இப்போ அறிவியல் உலகில ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. இது நிஜமா நச்சுத்தன்மை கொண்ட திரவத்தை 24 கேரட் சுத்த தங்கமாக மாற்றக்கூடிய ஒரு அதிசய நுண்ணுயிர் அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்றாங்க. இதோட அறிவியல் பெயர் குப்ரியாவிட்டஸ் மெட்டாலிடுரன்ஸ். இது கடினமான சூழல்லையும் அதிக நச்சுத்தன்மை கொண்ட கன உலோகங்கள் நிறைந்த இடத்துல வாழக்கூடிய ஒரு திறமை கொண்டதாம். இயற்கையில தங்கம் அப்படின்றது எப்பவுமே திடமாக கட்டியாக இருக்காது. சில சமயம் மண்ணுல நச்சுத்தன்மை கொண்ட திரவ நிலையில கலந்து இருக்கும். இது மற்ற உயிரினங்களுக்கு ஆபத்தாக இருக்கும் இல்லையா? இந்த பாக்டீரியா தன்னோட உடலுக்குள்ள நுழையக்கூடிய அந்த நச்சு தங்கத்தை எதிர்கொள்ள ஒரு சிறப்பு நொதியை பயன்படுத்துகிறது. இந்த பாக்டீரியா தன்னோட உடலுக்குள்ள நுழையக்கூடிய அந்த நச்சு தங்கத்தை எதிர்கொள்றதுக்கு ஒரு சிறப்பு நொதியை பயன்படுத்துகிறது. அந்த நொதி நச்சுத்தன்மை கொண்ட திரவ தங்கத்தை நச்சற்ற திடத்தங்கமாக மாற்றுகிறதாம். இந்த செயல்முறையோட முடிவுல பாக்டீரியாவின் செல் சுவர்களுக்கு வெளியே மிகச்சிறிய அளவிலான சுத்தமான தங்க துகள்கள் உருவாகின்றதாம். மற்ற உயிரினங்கள் எதையெல்லாம் விஷம்னு சொல்லி ஒதுக்குகிறதோ அதையே இந்த பாக்டீரியா உணவாக எடுத்துக்கொண்டு உலகத்தோட விலைமதிப்பற்ற உலோகமான தங்கத்தை உருவாக்குறதாக அறிவியலாளர்கள் சொல்றாங்க.